விதியை கூட நீங்கள் வென்று வரக்கூடிய பாக்கியங்களை ஓரளவு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடுகளுக்கு உண்டான சிறப்பு. அந்த மாதிரி விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க முழுக்க முழுக்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து முழுமையாக கையில் எடுத்துக்கலாம். ஒன்று. அதற்கப்புறம் கன்னிமார் தேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, சப்த கன்னி என்று சொல்லப்படுகிற கிராமப்புறங்களில் கன்னிமார் தேவி என்று சொல்லப்படுகிற அந்த கன்னிமார் தேவியை வந்து கையெடுத்து நமஸ்காரம் வச்சுக்கலாம். அந்த கன்னிமார் தேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல் கண்ணாடி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தானமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரே கல்லில் வந்து ஏழு கன்னிகளாக இருக்கக்கூடிய, ஏழு உருவங்களாக இருக்கக்கூடிய அந்த கன்னிமார் சாமிக்கு கண்ணாடி வளையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் தானமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிமார்களை வழிபாடு வச்சுக்கும் பொழுது எண்ணிய காரியங்களில் ஒரு சில புண்ணியங்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான கண்ணியம்.